வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். முன் விரோதம் காரணமாக சகோதரர்கள் வீட்டில் அடுத்தடுத்து வெடிகுண்டு வீச்சு, கோட்டக்குப்பத்தில் பதற்றம். பத்திரப்பதிவிற்கான கட்டணம் இணைய வழி வாயிலாக செலுத்தும் சேவை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மூன்று நாட்கள் காத்திருப்பு போராட்டம். புதுவை மயிலம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். கோட்டக்குப்பத்தில் முன் விரோதம் காரணமாக சகோதரர்களின் வீட்டில் அடுத்தடுத்து வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அமைந்துள்ளது அனிச்சங்குப்பம் ஊராட்சி நம்பிக்கை நல்லூர். இங்குள்ள மீனவர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேந்தர். இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிங்கப்பூர் நாட்டில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி திவினா. இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். சுரேந்தர் சிங்கப்பூர் நாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் திவினா தனது பிள்ளைகளுடன் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதே வீதியைச் சேர்ந்த மீனவர் புகழேந்தி என்பவர் திவினாவின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து திவினா கோட்டக்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். அப்போது போலீசார் நடத்திய விசாரணையில் புகழேந்தி சாப்பாட்டிற்கு குழம்பு கேட்க சென்றதாக கூறியதை அடுத்து போலீசார் இருவரையும் சமரசம் செய்து அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் திவினா நடந்த சம்பவம் குறித்து சிங்கப்பூரில் உள்ள தனது கணவர் சுரேந்தருக்கு தெரியப்படுத்தவே அவர் கடந்த பனிரெண்டாம் தேதி சிங்கப்பூரிலிருந்து நம்பிக்கைநல்லூர் வந்தார். மறுநாள் பதிமூன்றாம் தேதி புகழேந்தி வீட்டிற்கு சென்ற சுரேந்தர் தன் மனைவியிடம் அத்துமீறி நடந்து கொண்டதை கேட்டு கண்டித்தார். அப்போது இரு வீட்டாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறின் போது புகழேந்தியின் மனைவி ஜோதி கீழே விழுந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஜோதி பிம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். நேற்று நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் சுரேந்தரின் வீட்டில் பலத்த வெடி சத்தம் கேட்டுள்ளது. அதிர்ச்சி அடைந்த சுரேந்தர் மற்றும் அவரது மனைவி திவினா ஆகியோர் வீட்டிற்கு வெளியே வந்து பார்த்த பொழுது புகழேந்தியின் மகன் மதன் மற்றும் அவரது நண்பர்கள் மூன்று பேருடன் வந்து பெட்ரோல் குண்டை அவர்கள் வீட்டின் மீது வீசிவிட்டு சென்றது தெரிய வந்தது. அடுத்த சில நிமிடங்களில் சுரேந்தரின் தம்பி சுமன் வீட்டிலும் மதன் பெட்ரோல் குண்டை வீசியுள்ளார். இதனால் அந்த கிராம மக்கள் பெரும் பதற்றத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசாருக்கு தகவல் வந்ததை அடுத்து இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்போது வெடிகுண்டு வீச்சு சம்பவத்தில் சுரேந்தர் வீட்டில் இருந்த நாற்காலிகள் எரிந்து நாசமாகி இருந்தது. சுமன் வீட்டிலிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் குழந்தை சைக்கிள் எரிந்திருந்தது. கூட்டாளிகளுடன் வந்து இரண்டு வீடுகளில் அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு சென்ற மதன் தலைமறைவாகிவிட்டார்.
மதனின் தந்தை புகழேந்தியை காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டுகள் வீசிய மதன் மற்றும் அவரது கூட்டாளிகளை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். பத்திரப்பதிவிற்கான கட்டணம் இணைய வாயிலாக செலுத்தும் சேவையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுவை அரசின் வருவாய்த்துறையின் கீழ் இயங்கி வரும் பதிவுத்துறையில் பத்திரப்பதிவு, திருமண பதிவு, வில்லங்க சான்றிதழ் போன்ற சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் பதிவுத்துறை சார்ந்த செயல்முறைகளை கணினிமயமாக்குவதிலும் இணையதளம் மூலமாக பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்குவதிலும் புதுச்சேரியின் பதிவுத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. தற்போது பதிவுத்துறையில் திருமண பதிவு, வில்லங்க சான்றிதழ் வழங்குதல், ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட நகல்கள் மற்றும் திருமண சான்றிதழ் நகல் போன்ற சேவைகள் இணைய வாயிலாக அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பதிவுத்துறையில் பத்திரப்பதிவிற்கான கட்டணம் இணைய வாயிலாக செலுத்தும் சேவையை பாரத ஸ்டேட் வங்கி புதுச்சேரி கிளையுடன் இணைந்து தொடங்க உள்ளது. இதன் மூலம் சார் பதிவாளர் அலுவலகங்கள் அனைத்தும் பண பரிவர்த்தனை அற்ற அலுவலகங்களாக மாற்றப்பட உள்ளது. மேலும் பத்திரப்பதிவு செய்ய வரும் மக்கள் தங்கள் பதிவு கட்டணத்தை Google Pay, PhonePe, Paytm, debit card மற்றும் கிரெடிட் கார்டு சேவைகள் மூலமாகவும் கட்டணத்தை செலுத்தலாம். இதனை பத்திரப்பதிவிற்கு இணையதளத்தில் முன்பதிவு செய்யும் பொழுது செலுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த இணையதள சேவையினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வருவாய்த்துறை செயலர் ஆஷிஷ் மாதோராவ் மோரே, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மாவட்ட பதிவாளர் செந்தில்குமார், பாரத ஸ்டேட் வங்கி புதுச்சேரியின் முதன்மை கிளையின் உதவி பொது மேலாளர் அன்புமலர் ஆகியோர் உடனிருந்தனர். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மூன்று நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணி அமர்த்தப்பட்ட சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் விதிகளை மீறி நியமனம் செய்ததாக கூறி பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனை அடுத்து மீண்டும் பணி வழங்க கோரி தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தினர். இதனை அடுத்து அவர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கி பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் மாத சம்பளம் வழங்கப்படும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்து சுமார் இருபது மாதங்கள் ஆகிய நிலையில் அரசு மீண்டும் வேலை வழங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் அதனை கண்டித்தும் விரைவில் மீண்டும் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இன்று முதல் இருபதாம் தேதி வரை அண்ணா சாலை அருகில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர்கள் தெய்வீகன், வினோத், மணிவண்ணன் ஆகியோர் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். புதுவை மயிலம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடும் மழை பெய்தது. இதனால் நீர்நிலைகள் நிரம்பி பல்வேறு வீடுகள் மற்றும் நிலங்களில் தண்ணீர் புகுந்து பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டது. இந்நிலையில் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கி வருகின்றது. சில இடங்களில் உரிய நிவாரணம் வழங்கவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள குன்னம் கிராமம் மக்கள் புதுவை மயிலம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்துச் சென்று கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை அடுத்து பொதுமக்கள் போலீசாரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாலும் போதுமான போலீசார் மற்றும் பெண் போலீசார் இல்லாததாலும் பொதுமக்கள் வாக்குவாதத்தை தொடர்ந்து போலீசார் கைது செய்தவர்களை அங்கேயே விட்டுவிட்டு சென்றனர். தகவல் அறிந்து அங்கு வந்த அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் மறியல் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். லடாக்கிலிருந்து புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த மாணவர்கள் முதலமைச்சரை சந்தித்து பேசினர். மத்திய அரசு உள்துறை அமைச்சகத்தின் குடிமை நடவடிக்கை திட்டத்தின் கீழ் இந்தோ திபெத்தியன் எல்லை காவல் படை ஏற்பாட்டில் லடாக் யூனியன் பிரதேசம் லே மாவட்டம் நியோமா கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள், இருபத்தி ஆறு மாணவர்கள் மற்றும் இரண்டு இந்தோ திபெத் எல்லை காவல் படை பிரதிநிதிகள் பாரத் தர்ஷன் சுற்றுலா பயணமாக புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ளனர். இந்தோ திபெத் எல்லை காவல் படையின் செகண்ட் லெப்டினன்ட் சீஃப் சரவணன் தலைமையில் புதுச்சேரிக்கு வந்துள்ள இக்குழுவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்போது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். புதுச்சேரியில் இரண்டு நாட்கள் தங்கியிருக்கும் இக்குழுவினர் புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு சென்று பார்வையிட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் வெங்கட சுப்ப ரெட்டியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் வெங்கட சுப்ப ரெட்டியார் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. அதன்படி மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமி காந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மற்றும் சமூக அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் புதுச்சேரி முன்னாள் முதல்வர் வெங்கட சுப்ப ரெட்டியார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதன்படி கட்சி தலைமை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர் வெங்கட சுப்ப ரெட்டியார் திருவுருவச் சிலைக்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.
காரைக்காலில் ஜிஎன்எஸ் அறக்கட்டளை மூலம் மாடு தூக்கும் கருவி வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் கர்ப்ப காலங்களில் மாடுகள் சுமை தாங்காமல் படுத்து விடுவதால் அதனை தூக்கி நிறுத்த மரங்களை கொண்டு கட்டி நிற்க வைத்து வந்தனர். இதனால் கன்றுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் நிலையில் வெளியூர்களில் இருந்து மாடு தூக்கும் இயந்திரங்களை வாடகைக்கு எடுத்து வந்து மாடுகளை பாதுகாத்து வந்தனர். இந்நிலையில் கனமழையின் போது பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்கச் சென்ற புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரனிடம் மாடு வளர்ப்போர் இது குறித்து தெரிவித்த போது அவர் கால்நடைத்துறை உதவி இயக்குநரிடம் பேசி மாடு தூக்கும் இயந்திரம் குறித்து விசாரித்தார். இதனையடுத்து ஐம்பதனாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கரூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட மாடு தூக்கும் இயந்திரத்தை திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட தென்னங்குடி கால்நடை மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜிஎன்எஸ் அறக்கட்டளை சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிறுவனரும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவருமான ஜி என் எஸ் ராஜசேகரன் கலந்து கொண்டு மாடு தூக்கும் இயந்திரத்தினை கால்நடைத்துறை துணை இயக்குனர் மருத்துவர் கோபிநாத்திடம் ஒப்படைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அறக்கட்டளை நிறுவனரும் பாஜக மாநில துணைத் தலைவருமான ஜி என் எஸ் ராஜசேகரன் மழைக்காலங்களில் மக்களை சந்திக்கும் போது அவர்கள் தன்னிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்ததாகவும் இதுபோன்ற மாடு தூக்கும் கருவி இருந்தால் மாட்டின் உயிரை காப்பாற்ற முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்ததாகவும் உடனடியாக அது குறித்து விசாரித்து மாடு தூக்கும் கருவியை கரூரில் இருந்து வாங்கி வந்து கொடுத்துள்ளதாகவும் மேலும் தேவைப்படும் பட்சத்தில் எத்தனை இயந்திரம் வேண்டுமானாலும் கொடுத்து உதவ தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கால்நடை மருத்துவர் செந்தில்நாதன், கால்நடை விவசாயிகள் சுரேஷ், பாஸ்கரன், சந்திரசேகர், கருணாநிதி உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். ஊசுட்டேரியில் மழையால் நிறுத்தப்பட்டிருந்த படகு சவாரி விரைவில் துவங்கப்படும் என்று சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் பெரிய ஏரியான ஊசுட்டேரி புதுச்சேரி சுற்றுலாவில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு சுற்றுலாவிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஊசுட்டேரியில் படகு சவாரி செய்வது வழக்கம். ஊசுடு என்ற கிராமத்தில் இந்த ஏரி அமைந்திருப்பதால் ஊசுடு ஏரி என்று அழைக்கப்படுகின்றது. சுமார் எண்ணூறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட ஏரியானது புதுச்சேரியில் கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி ஃபெஞ்சல் புயலால் வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததாலும் வீடூர் மற்றும் சாத்தனூர் அணைகள் திறக்கப்பட்டதாலும் ஊசுட்டேரி தனது முழு கொள்ளளவான மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர் உயரத்தை எட்டி கடல் போல் காட்சி அளிக்கின்றது. தற்பொழுது உபரி நீர் மதகுகள் வாயிலாக வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் ஏரி முழு கொள்ளளவை எட்டியதாலும் படகு சேதமடைந்ததாலும் படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஊசுட்டேரிக்கு படகு சவாரி செய்ய வந்து ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். மேலும் விரைவில் படகுகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு படகு சவாரி விரைவில் தொடங்கப்படும் என சுற்றுலாத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் அன்னதானம் நடைபெற்றது. ஒவ்வொரு மாத பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக மார்கழி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெய கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தட்சிணாமூர்த்தி, செல்வி, மாரிசன், ரகுராமன், கீர்த்தனா, அமுதா, ராஜகோபால், பச்சையப்பன், சுகன்யா, விஜயா, மாலதி, முருகன், பாரதி, திவ்யா, சாந்தி மற்றும் வள்ளலார் சுவாமிகளின் அருட்தொண்டர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு மற்றும் விநாயகம்பட்டு பகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விநாயகம்பட்டு கிராமத்தில் புதியதாக இருநூறு கிலோ வாட் கொண்ட புதிய மின்மாற்றி பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் மதிப்பீட்டிலும், விநாயகம்பட்டு கிராமத்தில் கே எல் கேர் செல்வதற்காக மின் கம்பங்களை முப்பது அடி கம்பங்களாக உயர்த்தி மாற்றுவதற்கு நான்கு லட்சத்து இருபதினாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் வம்புப்பட்டு கிராமத்தில் செல்வா நகரில் புதியதாக த்ரீ பேஸ் எல்இடி லைன் அமைத்தல் பணிக்காக நான்கு லட்சத்து ஒன்பதனாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளுக்கான பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள், திருபுவனை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், வாதனூர் இளநிலை பொறியாளர் கூடுதல் பொறுப்பு பழனிவேல், கூடுதல் பொறுப்பு வாதனூர் இளநிலை பொறியாளர் பழனிவேல், வாதனூர் பிரிவு மின் ஊழியர்கள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்கம் சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் மார்கழி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், அன்பானந்தம், ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கன், சிவாலய இளங்கோவன், புருஷோத்தமன், விஜயராஜ், வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, வழக்கறிஞர் ஆறுமுகம், சிவமுருகன், ஆட்டோ முருகன், காவல்துறை Sankaran, catering Jayanthi, Ramya battery service உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், சுஜித் என்ற செந்தில் முருகன், புகழ் என்ற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன், முரளிராஜ், சங்கர் உடையார், கோவிந்தன் உடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன், உருளையன்பேட்டை முத்துசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அன்னதானத்திற்கான உபயத்தை வள்ளலார் சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய், ஒரு பவன் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். முன் விரோதம் காரணமாக சகோதரர்கள் வீட்டில் அடுத்தடுத்து வெடிகுண்டு வீச்சு, கோட்டக்குப்பத்தில் பதற்றம். பத்திரப்பதிவிற்கான கட்டணம் இணைய வழி வாயிலாக செலுத்தும் சேவை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மூன்று நாட்கள் காத்திருப்பு போராட்டம். புதுவை மயிலம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.